திருக்குறள் சிந்தனை. பிறர் தம் செல்வத்தின் பயனாக பட்டாடை அணிதலையும் அறுசுவை நெய்யுண்டி உண்ணுதலையும் கயவர்கள் காண்பார்களாயின் அவற்றை பொறுக்காமல் பொறுக்க முடியாமல் அவர்களிடத்தில் எக்குற்றமும் இல்லாத போதும் ஏதேனும் ஒரு குற்றத்தை கற்பித்து கூறி பழிப்பார்கள். இதனால் பிறர் செல்வம் கண்டு பொறாமைப்படுவார்கள் கயவர்கள் என்பதை உணர்தல் வேண்டும். கீழ்மை அகற்று என்றார் ஔவை. ஆனால் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் பிறர் இனிதே வாழ்வதைக் காணுகின்ற கயவர்கள் பொறுக்க மாட்டார்கள். அவர்கள் மீது பொய்யான பழிகளை அள்ளி வீசி அந்த வகையில் தம் மனப்புழுக்கத்தை ஆற்றிக்கொண்டு புல்லர்கள் மனத்தில் களித்து நிற்பார்கள் என்று தெய்வப்புலவர் கயமை அதிகாரத்தில் உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கானவற்றாகும் கீழ் என்றார். நாளையும் சிந்திப்போம்.